ஸோ இப்போ திமுகவோட கூட்டணி உடைவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜை விஜயோட ஷேர் பண்ணுறதால நாளைக்கு நம்ம கூட்டணி உடைவதற்கான வாய்ப்பு இருக்குன்னா எதுக்கு அவ்வளோ பெரிய ரிஸ்க்கை எடுக்கணும்? அந்த புறாவுக்கெல்லாம் மக்க போகிறா அப்படின்ற மாதிரி எதுக்கு அவ்வளோ பெரிய ஒரு ரிஸ்க்கை tirumavalavan அவர்கள் எடுக்கணும்?
எடுக்கணும். ம்
ஸோ அப்போ ஓகே, இதை ஸ்டேஜை ஷேர் பண்ணால் திமுகவுக்கு கோவம் வருதா, அப்போ விட்டுருவோம். நமக்கு இந்த ஸ்டேஜை ஷேர் பண்ணுறதால இழப்புகள் அதிகமாக வருதா, லாபங்கள் அதிகமாக வருதா? இழப்புகள் தான் அதிகமாக வருது. இந்த ஸ்டேஜை விஜயோட ஷேர் பண்ணால் ஒன்றும் பெரிய ப்ராஃபிட் கிடையாது, ஆனால் இழப்புகள் நிறைய வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ப்ராக்டிக்கலாக கணக்கெல்லாம் போட்டு பார்த்து பொலிட்டிஷியன்ஸ் அப்படி தான் முடிவெடுப்பாங்க.
அப்ப அண்ணன் tirumavalavanukkum Ambedkar கொள்கை இதையெல்லாம் தாண்டி பொலிட்டிக்கல்ல லாப நஷ்டம் தான் முக்கியமா இருக்கு.
எல்லா பொலிட்டிஷியன்ஸுக்கும் இது அப்ளை ஆகும், எல்லா பொலிட்டிஷியன்ஸுக்கும் இது அப்ளை ஆகும்.
ம்
விஜய் அவர்கள் செஞ்சு எடுத்த முடிவு கரெக்டு தான், களத்துக்கெலாம் போகாமல் இருக்கிறது கரெக்டு தான். ஆனால் அதை உனக்கு நிவாரணம் வேணும்னா என் இடத்துக்கு வந்து வாங்கிங்கன்னு சொல்கிறது இல்லை, அது பாதிக்கப்பட்டவன்கிட்ட பேசுகிற டோனில் இல்லை அது. ஸோ அப்போ உங்களுக்கு வந்து அந்த யதார்த்தம் புரியல.
ம் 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 ம்
ஸோ இது சென்சிட்டிவான இஷ்யூ, மக்கள் லட்சக்கணக்கான ரூபா மதிப்புள்ள பொருட்களை இழந்திருக்காங்க, வலியிலையும் வேதனையிலையும் இருப்பாங்க. அப்போ அந்த சுச்சுவேஷன் நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற ஒரு புரிதல் இல்லை.
போற போக்க பார்த்தா வரப்போற சட்டமன்ற தேர்தலில் விஜய் அவர்கள் வெற்றி பெற்று ஆட்சியை அமைச்சிருவார் போல, அப்படி ஒரு கருத்து கணிப்பு வந்திருக்கு. தாவேக்காவிற்கு வாக்களிப்பீர்களா? இதான் அந்த கேள்வி. அதுக்கு ஆண்கள்ல ஆம் அப்படின்னு அறுபத்தி மூணு புள்ளி அறுபத்தி ஆறு விழுக்காடும், இல்லை அப்படின்னு முப்பத்தி ஆறு புள்ளி ஐம்பது விழுக்காடும், பெண்கள்ல ஆம் நாங்க தாவேக்காவிற்கு வாக்களிப்போம் அப்படின்னு எழுபத்தி ஆறு புள்ளி அறுபத்தி ஏழு பேரும், இல்லை அப்படின்னு இருபத்தி மூணு புள்ளி முப்பத்தி மூணு விழுக்காடும் சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாம், இது மட்டும் உண்மையாக இருக்கும்னா டெஃபினட்டாக அடுத்த சிஎம் வந்து விஜய் அவர்கள் தான்.
சரி, அடுத்த கேள்விக்கு போகலான்னு. இன்னைக்கு வந்து அம்பேத்கருடைய நினைவு நாள் அப்படின்னு நான் ஆரம்பத்திலே சொன்னேன். இன்னைக்கு வந்து வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனத்தின் முதலாளி திரு aadhav_arjuna அவர்களுடைய உழைப்பில் உருவான அனைவருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற புத்தகத்தை vikatan பப்ளிகேஷன் வெளியிட போறாங்க. அந்த நிகழ்ச்சியோட சிறப்பு என்ன அப்படின்னா, அதுல விஜய் அவர்கள் கலந்துக்கிறாரு. விஜய் அவர்கள் தான் புத்தகத்தை வெளியிடுறாரு. முதல்ல tirumavalavan தான் அந்த புத்தகத்தை பெற்றுக்கொள்வதா இருந்துச்சு. ஆனா இப்ப மொத்தமா எல்லாமே மாறிடுச்சு. tirumavalavan வந்து நான் கலந்துக்கல அப்படின்னு சொல்லிட்டாரு. இன்னைக்கு அதுக்கு ஒரு எட்டு பக்க விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. அதை பார்த்திருப்பீங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஒன்று என்னென்னா, tirumavalavan அவர்கள் ஒரு பெரிய ஒரு இவெண்ட்டோ இஷ்யூவோ ஒரு டெவலப்மெண்ட்டோ நடக்குதுன்னா அதில் ஏதோ ஒரு வகையில் அவரும் அதில் ஒரு மைலேஜ் எடுக்கக்கூடிய ஸ்ட்ரென்த் அவருக்கு உண்டு. மீடியா அட்டென்ஷனை எப்படி நம்ம பக்கம் திருப்பணும், ஒரு இஷ்யூ நடக்குதுன்னா அதை கரெக்டாக ஸ்ட்ராட்டஜிக்காக எப்படி கையாளணும், கையாண்டோம்னா நம்ம நம்மளை சுற்றி மீடியா எப்படி சுழல வைக்கலாம் அப்படின்ற விஷயம்லாம் தெரியும். ஒரு நல்ல அரசியல்வாதி ஒரு நல்ல அரசியல்வாதிக்கு தான் அந்த விஷயத்தை பண்ண தெரியும். கரெக்டாக கரெக்டாக க கருணாநிதி அவர்கள்லாம் பண்ணுவார்ல, கரெக்டாக மீடியாவுக்கு பிடித்த விஷயங்களெல்லாம் கரெக்டாக பண்ணுறது.
ம் ம் ம்
இப்போ இந்த ஈவெண்ட்டில் கலந்துப்பீங்களா கலந்துக்க மாட்டீங்களா அப்படின்றதான் கேள்வி.
கண்டிப்பா.
டே ஒன்லேயே அதை முடிச்சிருக்கலாம். கலந்துக்க மாட்டேன் அப்படின்றத ஃபஸ்ட் டேவே சொல்லியிருந்தா பிரச்சனையே இல்லை, டக்குன்னு முடிஞ்சிருக்கும். ஆனால் கலந்துப்பாரா கலந்துக்க மாட்டாரா, சர்ப்ரைஸ் சஸ்பென்ஸ் இதெல்லாம் வச்சு கடைசியில் அந்த இன்விடேஷன் வரும்போது எல்லாருக்கும் தெரியுது, ரைட்டு அவர் கலந்துக்க மாட்டார் அப்படின்ற விஷயம் வந்து தெரியுது. ஸோ ஏதோ ஒரு வகையில் மீடியாவில் ஒரு டாக்கிங் பாயிண்ட்டாக இருக்கிறதுக்கு அப்படியே ஸ்லோவாக அதை வந்து அதை இழுத்து கொண்டு போயிட்டே இருந்தார். அதே மாதிரி மது ஒழிப்பு மாநாடு நடத்துகிறாரு.
ம்
அப்போ உடனே ஒரு கேள்வி வருது, திருமாவளவன் திமுகவுக்கு எதிராக திரும்புகிறாரா, கூட்டணி உடையுமா, இந்த கேள்விகள்லாம் எழும்பும்னு தெரிஞ்சுதான் அவர் வந்து அந்த மாநாட்டை நடத்துகிறார். அவருக்கு டெஃபினட்டாக திமுக கூட்டணி வந்து வெளில போகணுன்ற நோக்கம்லாம் கிடையாது. அதே மாதிரி மதுவை ஒழிக்கணுன்ற நோக்கமும் கிடையாது. ஏன்னா மதுவை ஒழிக்கணுன்ற நோக்கம் இருந்தால் நீங்கள் என்றைக்கோ நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்பீங்க, நீங்கள் திமுகவோட கூட்டணியில் இருந்திருக்க முடியாது.
கண்டிப்பா.
அதெல்லாம் தாண்டி இதை பண்ணுறாருன்னா அது ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜ் தான் திமுகவுக்கு. அதை தாண்டி ஒரு ரெண்டு மூணு வாரம் பார்த்தோன்னா கம்ப்ளீட்டாக நியூஸில் இருக்கார். அப்புறம் டக்குன்னு ரைட் எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் கிளம்புங்கன்னு சொல்லிட்டு அவர் கரெக்டாக போய் ஜாயின் பண்ணிட்டார். திமுகவோட ஸ்மூத் ஆயாச்சு. ஸோ இந்த டேலண்ட் வந்து அவருக்கு ரொம்ப உண்டு. ஸோ இப்போவும் பார்த்தோன்னா இந்த விஷயத்தையும் நல்லா அழகாக வந்து அவர் யூஸ் பண்ணியிருக்காரு. ஆனால் இதில் ஒரு சிக்கல் என்னென்னா, இப்போ கடைசியில் அவர் அந்த ஈவெண்ட்டில் கலந்துக்கல. ஸோ கலந்துக்காமல் இருக்கும்போது திருமாவளவனுக்கு அது ஒரு நெகட்டிவ் தான்.
ம்
ஏன்னா அவர் ஒரு ஆளுமை மிக்க தலைவர்னா எப்படி இருக்கணும்னா, ஓகே இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் நடக்குது, திமுகவை அது சங்கடப்படுத்தும், பட் இருந்தாலும் நீங்கள் ஸ்டேஜுக்கு போய் அந்த ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டு நாங்கள் கூட்டணியில் தான் இருக்கோம், பட் இருந்தாலும் இது அம்பேத்கர் அம்பேத்கர் அவர்கள் சம்மந்தப்பட்ட ஒரு ஈவெண்ட், நான் அதனால் அங்கே கலந்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு அவர் வெளில வந்திருக்கலாம். அப்படி வரும்போது அவர் ஸ்ட்ராங்கான ஒரு லீடராக ப்ரொஜெக்ட் ஆகிருப்பார். பட் இப்போ ஒரு வீக்கான லீடராக ப்ரொஜெக்ட் ஆகிறார் அவர்.
அவரு என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த அறிக்கையில என்ன ஒரு துருப்பு சீட்டா மாத்தி இந்த கூட்டணியை உடைச்சிடலாம் அப்படின்னு எதிரிகள் திட்டம் போடுறாங்க, இதை முன்னாடியே உணர்ந்ததால தான் நான் வரமாட்டேன் நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன்னு அவர் அந்த அறிக்கையில குறிப்பிட்டு இருக்கிறாரு.
இது ரொம்ப தவறான ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக நான் பார்க்குறேன். யார் உங்கள் கூட்டணியை உடைக்க முடியும்?
ம்
ரெண்டு பேரும் நினச்சாதான் அந்த கூட்டணி உடையும். ஒன்று திருமாவளவன், இன்னொன்று எம் கே ஸ்டாலின்.
எம் கே ஸ்டாலின்.
இந்த ரெண்டு பேரும் நினைக்கலன்னா அந்த கூட்டணி உடையாது. சுற்றி இருக்கவங்க ஆயிரம் சதி பண்ணட்டும், இவங்க ரெண்டு பேரும் ஸ்ட்ராங்காக இருந்தால் அந்த கூட்டணி ஸ்ட்ராங்காக தான் இருக்க போகுது. இப்போ நானும் நீங்களும் இல்லாட்டி மீடியாலாம் நினச்சா கூட்டணி உடஞ்சிருமா என்ன? ஸோ ஏதோ நீங்கள் சில காரணங்களுக்காக ரிவர்ஸ் போகிறீங்க, உங்களுக்கு ப்ரெஷர் இருக்குது. என்னோட நம்பிக்கை என்னன்னா டிஎம்கேவோட ப்ரெஷர் உங்களுக்கு இருக்குது, டிஎம்கே அதை விரும்பலை. ஸோ அதனால் நீங்கள் ரிவர்ஸ் போகிறீங்க. அதுக்கு நீங்கள் சாக்கு போக்கா சுற்றி இருக்கவங்க மேலாம் பழி போடுறீங்க, சதி நடக்குது.
அதே தான் கரெக்டா சொன்னீங்க. இன்னைக்கு சுத்தி இருக்கிறவங்க மேலதான் அவர் பழி போட்டிருக்கிறாரு, குறிப்பா வந்து ஊடகங்கள் மேல. என்னைய வச்சு இவங்க வந்து கேம் பிளே பண்ண பாக்குறாங்க, நமக்கு எதிராக எழுதி கொண்டு இருந்த ஊடகங்கள் எல்லாம் இன்னைக்கு நமக்கு ஆதரவா எழுதுறாங்க, இதனுடைய நோக்கம் என்னன்னு எங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சீங்களா? என்னையெல்லாம் யாரும் கட்டுப்படுத்த முடியாது, உங்களோட உள்நோக்கம் தெரிஞ்சதுனால தான் நான் இதுல கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு ரொம்ப திரும்ப திரும்ப ஒரே விஷயத்த சொன்ன மாதிரி இருந்துச்சு.
ஆமாம், நீங்கள் விஜயோட விஜயோட நீங்கள் ஸ்டேஜை ஷேர் பண்ணீங்கன்னா திருமாவளவன் அவர்கள் உங்கள் கண்ட்ரோலில் இல்லை அப்படின்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தும் திமுகவுக்கு.
ஓகே,
நம்மளை மீறி செயல்படுறார் அப்படின்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தும். நம்மளை விமர்சனம் பண்ணுற ஒருத்தன் கூட போய் அவர் நிற்கிறாரே அப்படின்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தும். அதில் ஒன்றும் தப்பு கிடையாது, அப்படி நிற்கலாம். திருமாவளவன் அவர்கள் எலெக்ஷனில் தானே கூட்டணி வச்சிருக்காரு.
பிடிச்சவங்க கூட தான் நிற்கணும், பிடிக்காதவங்க கூட நிற்கக்கூடாதுன்னா ஒன்றும் கூட்டணி வைக்கல. அந்த மாதிரிலாம் எந்த அக்ரிமெண்ட்டும் கிடையாதுல்ல.
கண்டிப்பா.
ஸோ தாராளமாக போய் நிற்கலாம். ஆனால் tirumavalavan அவர்கள் ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கலாம்.
அந்த ஸ்டேஜ்ல.
ஆமாம், இது என்னோட அந்த ஸ்டேஜை ஷேர் பண்ணுறது, விஜயோட ஷேர் பண்ணுறதுக்கான எல்லா உரிமையும் அவருக்கு இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணியிருக்கலாம். பட் tirumavalavan அவர்கள் அகெயின் ஒரு ப்ராக்டிக்கல் பொலிட்டீஷியன்.
ம்
நம்ம இதெல்லாம் நானும் நீங்களும் உட்காந்து பேசலாம், நமக்கு இழக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது நமக்கு. நானும் நீங்களும் அதனால் உட்காந்து கேஷுவலாக பேசலாம். ஆனால் tirumavalavan அவர்களை பொறுத்தளவில் ஒரு எலெக்ஷனில் ஒரு ரெண்டு சீட் கம்மியாக வாங்குறதுனா அது பெரிய அடி அவங்களுக்கு.
ம்
ஸோ இப்போ திமுகவோட கூட்டணி உடைவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜை விஜயோட ஷேர் பண்ணுறதால நாளைக்கு நம்ம கூட்டணி உடைவதற்கான வாய்ப்பு இருக்குன்னா எதுக்கு அவ்வளோ பெரிய ரிஸ்க்கை எடுக்கணும்? அந்த புறாவுக்கெல்லாம் மக்க போகிறா அப்படின்ற மாதிரி எதுக்கு அவ்வளோ பெரிய ஒரு ரிஸ்க்கை tirumavalavan அவர்கள் எடுக்கணும்?
எடுக்கணும். ம்
ஸோ அப்போ ஓகே, இதை ஸ்டேஜை ஷேர் பண்ணால் திமுகவுக்கும் வருதா, அப்போ விட்டுருவோம். நமக்கு இந்த ஸ்டேஜை ஷேர் பண்ணுறதால இழப்புகள் அதிகமாக வருதா, லாபங்கள் அதிகமாக வருதா? இழப்புகள் தான் அதிகமாக வருது. இந்த ஸ்டேஜை விஜயோட ஷேர் பண்ணால் ஒன்றும் பெரிய ப்ராஃபிட் கிடையாது, ஆனால் இழப்புகள் நிறைய வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ப்ராக்டிக்கலாக கணக்கெல்லாம் போட்டு பார்த்து பொலிட்டிஷியன்ஸ் அப்படி தான் முடிவெடுப்பாங்க.
அப்ப அண்ணன் tirumavalavanுக்கும் அம்பேத்கர் கொள்கை இதையெல்லாம் தாண்டி பொலிட்டிக்கல்ல லாப நஷ்டம் தான் முக்கியமா இருக்கு.
எல்லா பொலிட்டிஷியன்ஸுக்கும் இது அப்ளை ஆகும், எல்லா பொலிட்டிஷியன்ஸுக்கும் இது அப்ளை ஆகும்.
ம்
கம்யூனிஸ்டுகளுக்கும் அப்ளை ஆகும், tirumavalavan அவர்களுக்கும் அப்ளை ஆகும், காங்கிரஸுக்கும் அப்ளை ஆகும். இப்போ tirumavalavan அவர்கள் அவரோட விசிகே கட்சி நிறைய சீட்ஸ்லாம் ஜெயிக்குதுன்னா அது கொள்கையை அந்த சீட்ஸ் வாங்கி தரல, திமுகவோட கூட்டணி தானே அந்த சீட்ஸ் வாங்கி தருது.
ம் கண்டிப்பா.
ஸோ அப்போ நீங்கள் முடிவு பண்ண வேண்டியது சீட்ஸ் வேணுமா கொள்கை வேணுமா நீங்கள் முடிவு பண்ணிக்கணும்.
ம்
ஸோ அப்போ ப்ராக்டிக்கலாக எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸும் எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ணும்போது ஒரு எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ணோன்னா கோடிக்கணக்காக பணம் செலவழிக்கிறோம். அப்போ முடிஞ்ச அளவுக்கு அது ரிட்டர்ன்ஸ் கொடுக்கணும்னு தான் பார்ப்பாங்க. இதுக்கு பின்னாடி ஒரு எக்கனாமிக்ஸ் இருக்குல்ல, கமர்ஷியல் எக்கனாமிக்ஸ் இருக்குல்ல.
கண்டிப்பா. இப்ப tirumavalavanுடைய கணக்கு வந்து எந்த விதத்திலையும் திமுகவோட கூட்டணியை இழந்துடக்கூடாது, அதுக்காக அவரு எந்த ஒரு ரிஸ்கையும் எடுக்க விரும்பல. அதனாலதான் விஜயோட இந்த ஸ்டேஜை ஷேர் பண்ணிக்க அவர் விரும்பல. ஓகே, இதை ஒதுக்கி வச்சிடலாம். ஆனா அதே நிகழ்வுல விசிகாவை சேர்ந்த aadhav_arjuna அவர் தான் அந்த புத்தகத்தை தயாரிச்சாரு, அவர் வந்து கலந்துக்கிறாரு. இப்ப விசிகாவிற்குள்ளேயே எப்படிப்பட்ட மனநிலை இருக்கு அப்படின்னா, வன்னியரசு விஜய் கூட tirumavalavan ஒரே மேடையில் பங்கு பெறுவதை எதிர்க்கிறாரு, aadhav_arjuna ஆதரிக்கிறாரு. ஏன் நம்ம போனா என்ன, ஏன் இந்த கூட்டணியிலே தான் இருக்கணுமா, இவங்களுக்கு கீழவே தான் இருக்கணுமா, இப்படிதான் வந்து aadhav_arjunaவுடைய பேச்சுக்கள் இருக்கு. இன்னும் சொல்ல போனா அடிமட்ட தொண்டர்களுக்கும் அதுதான் எண்ணமா இருக்கு, இன்னும் இவங்க கூடயே இருக்கணுமா, அவர் தான் ஆட்சி அதிகாரத்துல பங்கு தராருன்னு சொல்றாரு, அவர் கூட போனா என்ன? இந்த இரட்டை மனநிலையை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
அதான் இப்போ நான் எப்படி பார்க்குறேன்னா, விசிகாக்குள்ளே இப்போ ரெண்டு வகையான ஸ்பிளிட் இருக்குது. ஒரு ஒரு குரூப் வந்து அவங்க விசிகேல இருந்தாலும் அவங்க திமுகவோட இன்ஃப்ளூயன்ஸில் இருக்காங்க.
ஆமா.
விசிகேல இருக்கக்கூடிய முக்கியமான நிறையா தலைவர்கள் விசிகேவை விட அவங்க திமுகவுக்கு அதிக விசுவாசமாக இருக்காங்க. அந்த ஒரு செக்ஷன் வந்து விசிகேல இருக்காங்க.
சரியா சொன்னீங்க.
அதே மாதிரி இன்னொரு சைடில் aadhav_arjuna மாதிரியான ஆட்கள் இருக்காங்க. ஸோ அவங்களுக்குள்ள கருத்தியல் ரீதியாகவும் நிறையா பிரச்சனை இருக்குது. அப்புறம் நலன் பேஸ்டாக பார்க்கும்போது ஒரு குரூப்போட நலன் வந்து திமுகவை சார்ந்து இருக்குது, இன்னொரு குரூப்போட நலன் பார்த்தோம்னா விசிகாவை சார்ந்து இருக்குது. ஸோ இதுதான் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய முரண். ஸோ இப்போ இந்த மீட்டிங்கில் கலந்துக்கலாமா கலந்துக்க கூடாதான்ற டிபேட் வரும்போது திமுகவை சார்ந்திருக்கக்கூடிய விசிக நிர்வாகிகள் வந்து கலந்துக்க கூடாதுன்னு திமுகவோட ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க அவங்க. இன்னொரு குரூப் அவங்க ப்ரோ விசிகே ஸ்டாண்டை வந்து அவங்க எடுக்கிறாங்க.
ம்.
ஸோ அந்த முரணுக்கான காரணம் இதுதான். ரெண்டாவது aadhav_arjunaவும் பார்த்தோன்னா அவர் விசிகே ரெப்ரசன்டேட்டிவாக அந்த மீட்டிங்கில் அவர் கலந்துக்கல. அவர் வாய்ஸ் ஆஃப் காமன்ஸோட ஆளாக தான் அங்கே போய் கலந்துக்கிறார்.
ம்.
ஸோ அந்த வகையில் கட்சிக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்ற ஒரு மெசேஜ் தான் அவங்க கொடுக்குறாங்க.
அவருக்கு எதிரான நிறைய கருத்துக்கள் வந்து நேற்று சமூக வலைதளங்கள்ல விசிக கட்சியை சேர்ந்தவர்களே பதிவிடுறத பார்க்க முடிஞ்சது. ஸோ ரெண்டா பிரிஞ்சு நிக்கிறாங்களோ அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு வருது.
டெஃபினட்டாக அந்த டிவைடு சாலிடாக அந்த டிவைடு இருக்குது. இப்போ நீங்கள் நிறையா விசிகே லீடர்ஸ், அவங்க நேம்லாம் நான் சொல்ல விரும்பல, நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க கிளியர் கட்டாக அவங்க பேசுகிறது அவங்க செய்கிற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது அவங்க நமக்கே தெரியும் அவங்க விசிகேவை விட திமுக லீடர்ஷிப்புக்கு தான் மோர் லாயலாக இருக்காங்க.
ம். ஆ, நானும் அதனால தான் தவிர்த்துட்டேன். ம். ம்.
இது நீங்கள் கம்யூனிஸ்டுகள்ட்டையும் பார்க்கலாம். கம்யூனிஸ்ட் பார்ட்டியில் இருக்கக்கூடிய சில லீடர்ஸும் பார்த்தீங்கன்னா அவங்க ஏறக்குறைய திமுகவோட ஸ்டாண்டில் திமுக காரங்க மாதிரியே தான் அவங்க பிஹேவ் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
கண்டிப்பா.
ஏன்னா அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு இப்போ நம்ம நாளைக்கு எலெக்ஷனில் ஜெயிக்கணும்னா திமுக நமக்கு சீட்ஸ் கொடுக்கணும், திமுக நினச்சாதான் நம்ம அந்த எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ணி ஜெயிக்க முடியும். ஸோ அரசியலில் நம்ம முன்னேறி போகணும்னா திமுக நமக்கு அவசியம், நம்ம அரசியல் நலனும் திமுகவை சார்ந்து தான் இருக்குது அப்படின்ற யதார்த்தம் அவங்களுக்கு புரியும். ஸோ அதனால அவங்க திமுகவை திமுக கிட்ட இணக்கமாக போகிறாங்கன்னு வச்சுப்போமே டீசெண்டாக.
ஓகே. அடுத்த கேள்வியும் விஜய் தொடர்பான ஒன்று தான். இந்த மழை வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விஜய் அவர்கள் நிவாரணம் கொடுத்தாரு. ஆனா கொஞ்சம் வித்தியாசமா கொடுத்தாரு. நேரடியா தன்னுடைய கட்சி ஆபீஸுக்கே அவங்கள வர சொல்லி அங்க வச்சு எல்லாருக்கும் நிவாரணங்களை கொடுத்தாரு. இது ஒரு பக்கம் விமர்சனங்களையும் ஒரு சில அரசியல் தலைவர்கள், குறிப்பா அண்ணன் சீமான் அவர்களும் இதை ஆதரிச்சிருந்தார். கொடுக்கணும்னு நினைக்கிறாரே, அதையாவது பாராட்டலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க? இது சரியான அப்ரோச்சா?
சீமான் அவர்கள் சொன்னது கரெக்ட் தான். இப்போ விஜய் அவர்கள் களத்துக்கு போயிருந்தாருன்னா அங்கே பெரிய குழப்பம் வந்து ஏற்பட்டிருக்கும். பட் இதில் சிக்கல் என்னன்னா, விஜய் அவர்கள் செஞ்சு எடுத்த முடிவு கரெக்டு தான், களத்துக்கெலாம் போகாமல் இருக்கிறது கரெக்டு தான். ஆனால் அதை உனக்கு நிவாரணம் வேணும்னா என் இடத்துக்கு வந்து வாங்கிங்கன்னு சொல்கிறது இருக்குல்ல, அது பாதிக்கப்பட்டவன்கிட்ட பேசுகிற டோனில் இல்லை அது. ஸோ அப்போ உங்களுக்கு வந்து அந்த யதார்த்தம் புரியல.
ம், ம், ம். ம்.
ஸோ இது சென்சிட்டிவான இஷ்யூ, மக்கள் லட்சக்கணக்கான ரூபா மதிப்புள்ள பொருட்களை இழந்திருக்காங்க, வலியிலையும் வேதனையிலையும் இருப்பாங்க. அப்போ அந்த சுச்சுவேஷன் நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற ஒரு புரிதல் இல்லை. நீங்கள் சினிமாவில் இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அரசியலில் இல்லை. நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் எந்த மாடுலேஷனில் பேசுகிறீங்க, எந்த டோனில் பேசுகிறீங்கன்றதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் என் இடத்துக்கு வந்து பொருட்கள் நிவாரணத்தை வாங்கிக்கன்னா அது வேற ஒரு அர்த்தத்தில் அது போய் முடிஞ்சிருது. ஸோ இதை கொஞ்சம் பாலிஷாக டீல் பண்ணிக்கலாம்.
ம்
நம்ம கட்சிக்காரங்க களத்தில் இறங்கி ஹெல்ப் பண்ணுவாங்க, நாங்கள் நிறையா முகாம்கள்லாம் அமைச்சிருக்கோம், அந்த இடத்துல போய் நீங்கள் பொருட்களெல்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம், எங்கள் ஆட்களும் வருவாங்கன்ற மாதிரி நீங்கள் பாலிஷாக சொல்லியிருக்கலாம். ஆனால் நீங்கள் ஆஃபீஸுக்கு வாங்கன்னா அது வேறு மாதிரி போகுது. அது அது கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸில் அதுலேருந்து வராது. ஸோ இது இது ஒரு அனுபவமாக இருக்கும். நெக்ஸ்ட் டைம் அதை பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகேண்ணே. அடுத்து வந்து இந்த வாரம் குமுதம் ரிப்போர்ட்டரை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விஜய்க்கு ஆதரவான ஒரு கருத்து கணிப்பை நடத்தி இருக்கிறாங்க ஒரு நாலு டாபிக்ல. அதை பற்றி விரிவாக உங்க கூட பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். முதல் கேள்வி என்ன அப்படின்னா, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று விஜய் பேசியது சரியா அப்படிங்கிறது தான் கேள்வி. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களில் ஆம் அப்படின்னு எழுபத்தி நாலு புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு விழுக்காடு பர்சன்டேஜும், இல்லை அப்படின்னு இருபத்தி அஞ்சு புள்ளி சுழியம் எட்டு ஜீரோ எட்டு பர்சன்டேஜும், பெண்கள்லையும் ஆம் அப்படின்னு எண்பது விழுக்காடு பேரும், இல்லை அப்படின்னு பத்தொன்பது விழுக்காடும் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தருவேன் கூட்டணி கட்சிகளுக்கு அப்படின்னு விஜய் சொன்னது சரிதான் அப்படின்னு பெரும்பான்மையான மக்கள் வந்து கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இது மக்கள் எல்லாருமே ஏற்றுப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். இது ஒரு நியாயம் எந்த பக்கம் இருக்குன்றது ஈஸியாக புரியுது. ஸோ இப்போ ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும் அப்படின்றது எல்லாரோட எதிர்பார்ப்புமாக தான் இருக்கும். ஸோ திராவிட ரெண்டு திராவிட கட்சிகள் கையில் அதிகப்படியான பவர்ஸ் குவிஞ்சிருக்கிறத மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ அதை தான் இங்கே மக்கள் ரிஃப்ளெக்ட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். பட் இந்த மாதிரி அதை ஏற்றுக்கிறதால மக்கள் ஓட்டு போடுவாங்களான்னு எனக்கு தெரியல. பட் மக்களோட ஒப்பீனியன் இதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் அது ஒரு கேள்வி இருக்கு, அது அதை கடைசியா வரேன்.
ஆமாம்,
அடுத்த கேள்விக்கு போறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு டவுட்டு, என்ன சாம்பிள் ரேட்ல இவங்க இது மாதிரியான ஒரு கருத்து கணிப்பை இவ்வளோ வேகமா நடத்தி முடிச்சாங்க?
எனக்கு என்ன சாம்பிள் பெருசாக எடுத்திருப்பாங்கன்னு தெரில. ப்ளஸ் அதில் கேட்டிருக்க கேள்விகள் பார்க்கும்போது ஒரு நிமிஷம் நான் அதை எடுத்துக்கிறேன்.
ஆ
அதான் இப்போ என்ன சாம்பிள் ரேட் அவங்க எடுத்திருப்பாங்க, எவ்வளோ சாம்பிள்ஸ் எடுத்திருப்பாங்க அப்படின்றதெல்லாம் அந்த நிறுவனம் தான் சொல்லணும். ஸோ அதை நம்ம சொல்ல முடியாது. பட் இதில் நான் பார்த்த ஒரு விஷயம் என்னன்னா, முதல் கேள்வி நீங்கள் சொன்னது போல் ஆட்சி அதிகார அதிகாரத்தில் பங்கு விஜய் பேசியது சரியா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ விஜயோட ஸ்டாண்டு கரெக்டான்ற மாதிரி ஒரு கேள்வி, அதில் நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ரெண்டாவது கேள்வி பார்த்தோம்னா, தவெக வருகையால் எந்த கட்சிக்கு பாதிப்பு?
எந்த கட்சிக்கு பாதிப்பு?
இந்த கேள்வியெல்லாம் எனக்கு பார்க்கும்போது இது வந்து இப்போ ரவீந்திரன் துரைசாமிகிட்ட இந்த கேள்வி நீங்கள் கேட்கலாம்.
ஓகே,
ஒரு பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் அவர், சார் நீங்கள் சொல்லுங்கள் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்துட்டாரு, எந்த கட்சிக்கு பாதிப்பு ஏற்படும்னு நீங்கள் கேட்கலாம். பட் இது பொதுமக்கள்கிட்ட கேட்குற விஷயம் இல்லை. பொதுமக்கள்கிட்ட என்ன மாதிரியான கேள்வி கேட்பாங்கன்னா, அவங்களோட பேட்டர்ன், அவங்களோட பிஹேவியர், அவங்களோட அவங்க எது எதுக்கு சென்சிட்டிவாக இருக்காங்க, அதெல்லாம் புரிஞ்சுக்கிற மாதிரியான கேள்வியாக தான் இருக்கும். பட் இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் எனக்கு பிடிபடலை ஆக்சுவலாக.
ம்
தவெக வருகையால் எந்த கட்சிக்கு பாதிப்புன்னு எப்படி பொதுமக்களுக்கு தெரியும்?
ம் ஆனாலும் ஆனாலும் கருத்து சொல்லியிருக்கிறாங்க பாருங்க.
நமக்குமே தெரியாது, எக்ஸாக்டாக தெரியாது.
ஆண்கள்ல வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு தான் அதிக பாதிப்பு அப்படின்னு நாற்பத்தி ஏழு விழுக்காடும், அதிமுகவுக்கு தான் அதிக பாதிப்புன்னு பதினெட்டு விழுக்காடும், பாஜகவிற்கு அதிக பாதிப்புன்னு ஏழு விழுக்காடும், நாத்தாக்காவிற்கு நாம் தமிழருக்கு இருபத்தி ஏழு விழுக்காடும் ஆண்கள்ல சொல்லியிருக்கிறாங்க. பெண்கள்லையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். திமுகவுக்கு நாற்பத்தி ஏழு, அதிமுகவுக்கு இருபத்தி ரெண்டு, பாஜகவிற்கு ஆறு, நாத்தாக்காவிற்கு இருபத்தி ரெண்டு. இது புரியல உண்மையிலேயே மக்கள் இந்த கேள்வியை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு தான் கருத்து சொல்லியிருப்பாங்களா?
இந்த கேள்வி மக்கள்கிட்ட கேட்குற கேள்வியில் எப்போவுமே நான் வந்து இந்த ஒப்பீனியன் போல்ஸ் எடுக்கிறது இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் படிச்சிருக்கேன் நான்.
ம்
ஸோ அதில் எப்பவும் சொல்கிற விஷயம் என்னென்னா, நிறைய கேள்விகள் கேட்பாங்க. டைரெக்டாக நீங்கள் மக்கள்கிட்ட அந்த பதிலை வாங்காமல் சுற்றி சுற்றி கேட்பாங்க.
ம்
அது நீங்கள் கொண்டு வரலாம். மக்களோட அந்த பிஹேவியர், அவங்களோட பேட்டர்னை புரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கலாம். ஸோ உங்களோட ஐடியா என்னென்னா, நீங்கள் மக்களை புரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த கேள்விகளெல்லாம் த்ரோ பண்ணுறீங்க. நீங்கள் மக்கள்கிட்ட ஒப்பீனியன் கேட்கறதுக்காக அங்கே போகல. சரி, இப்போ விஜய் அவர்கள் வந்து வந்திருக்காரு, அவர் யாரோட ஓட்ஸை நீங்கள் உடைப்பாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இதை நீங்கள் பிரசாந்த் கிஷோர்கிட்ட கேட்கலாம்.
ம்
அவர் சொல்லுவார், டேட்டாலாம் கையில் வச்சிருப்பாரு.
கண்டிப்பா பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் கிட்ட கேட்கணும். ம்
ஆமாம், நீங்கள் அவர்கிட்ட கேட்கலாம். பட் இது எனக்கு தெரில ஏன் அப்படி வச்சுருக்காங்கன்னு.
ம் ஆ மூணாவது பார்க்கலான்னு, தவெக யாருடன் கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க.
மூணாவது பார்ப்போமா? மூணாவது ஓகே, இது கூட மக்கள் எதை விரும்புகிறாங்க அப்படின்ற அர்த்தத்தில் நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ஆமா,
யாரோட கூட்டணி வைக்கிறத மக்கள் விரும்புகிறாங்கன்னு. ஓகே,
அதுல வந்து பாத்தீங்கன்னா திமுக வந்து பத்து பத்து புள்ளி முப்பத்தொம்போது விழுக்காடு, அதிமுக வந்து முப்பத்தி ஏழு, பாஜக வந்து நாலு, நாதக வந்து ஒன்பது, தனித்தே போட்டி போடணும் அப்படின்னு நாற்பத்தி மூணு விழுக்காடு பேர் கருத்து சொல்லியிருக்கிறாங்க ஆண்கள்ல. பெண்களும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். திமுக கூட கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு பதினோரு விழுக்காடும், அதிமுக கூட கூட்டணி வைக்கலாம்னு இருபத்தி எட்டு விழுக்காடும், பாஜக கூட வந்து ஐந்து விழுக்காடு, நாதக கூட கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு எட்டு விழுக்காடும், தனித்தே போட்டி போடலாம் அப்படின்னு நாற்பத்தி ஐந்து விழுக்காடும் சொல்லியிருக்கிறாங்க. தனிச்சு போட்டி போடுங்கன்னு சொல்றாங்களாம் மக்கள்.
ஆமாம், இது நம்ம புரிஞ்சுக்க முடியுது. மெஜாரிட்டி நாத்தா என்டி சாரி மெஜாரிட்டி டிவிக்கு ஆட்கள் வந்து தனித்து போட்டிடணும்னு விரும்புகிறாங்க.
ஆமா.
அது காரணம் என்னன்னா, அவர் ஒரு மாற்று அரசியல் முன்வைக்கக்கூடிய ஒருத்தராக பார்க்குறாங்க. ஸோ நம்ம இந்த ஊழல் கட்சிகளோட சேர வேண்டாம் அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. ஸோ அது நமக்கு புரிஞ்சுக்க முடியுது.
ம் ம் ம்
செகண்டும் பார்த்தோம்னா கன்வின்சிங்காக தான் இருக்குது.
ம்
அதிமுகவோட கூட்டணி வைங்கன்னு முப்பத்தோரு பேர் சொல்கிறாங்கன்னா, முப்பத்தோரு பர்சன்ட் சொல்கிறாங்கன்னா அது காரணம் என்னென்னா, anti D M K anti D M K vote split ஆகிட வேண்டாம், திமுக எதிர்ப்பு தான் நம்மளோட கொள்கைனா அதிமுகவோட சேர்ந்து நம்ம திமுக எதிர்க்கலாமே, அதிமுக அதே வேலையை தானே பண்ணுறாங்க. ஸோ அதிமுக
இவரே மேடையில் அப்படிதானே பேசினாரு. டிஎம்கேவை அட்டாக் பண்ணாரு, பாஜகவை அட்டாக் பண்ணாரு. ஆனா காங்கிரஸையும் ஏடிஎம்கேவையும் எதுவுமே பேசலையே. ஒருவேளை அதோட ரிஃப்ளெக்ஷன் தான் இதுவோ?
ஸோ மக்களை பொறுத்தளவில் இப்போ திமுக எதிர்க்கக்கூடியவங்க வந்து ரொம்ப கடுமையாக திமுக எதிர்க்கக்கூடிய மைண்ட் செட்டில் இருப்பாங்க.
ம்
திமுகவை எப்படியாவது வீழ்த்தணும் அப்படின்ற ஒரு வெறியில் இருப்பாங்க. அதனால அவங்க அந்த அந்த எண்ணத்தில் இருக்கும்போது அவங்க என்ன யோசிப்பாங்க, வாக்குகள் பிரியக்கூடாது, நம்ம ஓட்ஸ் எல்லாம் கன்சால்டேட் ஆகணும், நானும் திமுக எதிர்க்கிறேன், நீயும் திமுக எதிர்க்கிற, ரெண்டு பேரும் சேர்ந்துருவோம் அப்படின்ற எண்ணத்தில் தான் அவங்க இருப்பாங்க.
ம்
ஸோ அந்த வகையில் அவங்க அதிமுகவோட சேர்றது பெட்டர்னு நிறைய ஒரு பெரிய குரூப் யோசிக்கிறாங்க.
ம் ம் ம்
மூணாவது திமுகவோட சேரணும்னு ஒரு பத்து பர்சன்ட் யோசிக்கிறாங்க. அது என்ன லாஜிக்கில் அந்த பத்து பேர் யோசிக்கிறாங்கன்னு தெரியல.
ஆமா,
ஏன்னா
எதுவுமே போடாம இருக்கக்கூடாது அப்படிங்கறதுனால கொடுத்த மாதிரி இருக்கு.
பத்து பத்துல ஒருத்தங்க திமுகவோட கூட்டணி வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா திமுகவை திட்டி தானே ஸ்டேஜ்ல.
ஆமா, என்னோட அரசியல் எதிரியே திமுக தான் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆமா
அப்படி இருந்து வந்து திமுக கூட கூட்டணி வைக்கலான்னு மக்கள் சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா, எப்படி ஒரு பத்து பர்சன்ட் அப்படி யோசிச்சாங்கன்னு நமக்கு தெரியல.
பாஜக கூட கூட்டணி வைக்கலாம்னு நாலு பேர் சொல்லியிருக்கிறாங்களே, நாலு விழுக்காடு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா
ஓகே, நாம் தமிழர் கூட ஒன்பது விழுக்காடு பேர் நாம் தமிழர் கூட கூட்டணி வைங்கன்னு ஒன்பது விழுக்காடு பேர் சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா, ஸோ அதுவும் இந்த அதிமுகவுக்கு அப்ளை ஆன லாஜிக் இங்கேயும் அப்ளை ஆகும்.
ம், நீயும் திராவிடத்தை அடிக்கிற, நானும் அடிக்கிறேன்.
நீங்கள் எப்படியும் ஆமாம், நிறைய பேர் நாத்தாக்காவை வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து அவங்க எப்படி சுருக்கிடுவாங்கன்னா அது ஒரு திமுக எதிர்ப்பு கட்சி அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பார்ப்பாங்க. ஸோ அந்த குரூப் மேபி அந்த மாதிரி யோசிச்சிருக்கலாம்.
ஓகே, இறுதி கேள்விதான் ரொம்ப அதிர்ச்சி தரக்கூடியதா இருக்கு. போற போக்க பார்த்தா வரப்போற சட்டமன்ற தேர்தலில் விஜய் அவர்கள் வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சிருவார் போல, அப்படி ஒரு கருத்து கணிப்பு வந்திருக்கு. தாவேக்காவிற்கு வாக்களிப்பீர்களா? இதான் அந்த கேள்வி. அதுக்கு ஆண்கள்ல ஆம் அப்படின்னு அறுபத்தி மூணு புள்ளி அறுபத்தி ஆறு விழுக்காடும், இல்லை அப்படின்னு முப்பத்தி ஆறு புள்ளி ஐம்பது விழுக்காடும், பெண்கள்ல ஆம் நாங்க தாவேக்காவிற்கு வாக்களிப்போம் அப்படின்னு எழுபத்தி ஆறு புள்ளி அறுபத்தி ஏழு பேரும், இல்லை அப்படின்னு இருபத்தி மூணு புள்ளி முப்பத்தி மூணு விழுக்காடும் சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாம், இது மட்டும் உண்மையாக இருக்கும்னா டெஃபினட்டாக அடுத்த சிஎம் வந்து விஜய் அவர்கள் தான். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுக்கு மற்ற கட்சிகளெல்லாம் அடித்து காலி பண்ணுறான்னு அர்த்தம்.
உண்மையா இருக்குமா?
Sixty sixty three percent T V K win பண்ணுறாங்கன்னா அப்போ திமுக வந்து பதினஞ்சு கீழே போயிடுவாங்க, அதிமுக பதினஞ்சு கீழே போயிடுவாங்க, என்டிகே அப்புறம் பாஜக இவங்கெல்லாம் பார்த்தோம்னா த்ரீ ஃபோர் பர்சன்ட் தான் அவங்களுக்கு.
கண்டிப்பா. ம் ம் டோட்டல் ஸ்வீப்பே இவர் தான் போல.
ஸோ அதனால கம்ப்ளீட்டாக ஆமாம், அடுத்து ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே அடுத்தது விஜய் அவர்களுக்கு தான் ஓட்டு போடுது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க.
ஆனா இது ஒண்ணுதான் இந்த கருத்து கணிப்போட நம்பகத்தன்மையே கேள்விக்குள்ளாக்குது.
ஆமாம்,
எப்படி இது சாத்தியமாக முடியும்? அதுக்குள்ள மக்கள்கிட்ட இந்த அளவுக்கு ஒரு டிராஸ்டிக் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டுடுச்சா விஜயோட வருகையால?
அதான் இப்போ இந்த கருத்து கணிப்பு எடுத்து நம்ம இப்போ ஓரளவுக்கு நார்மலாக இருந்தால் கூட நம்ம சீரியஸாக அதை எடுத்து டிஸ்கஸ் பண்ணிருக்கலாம். இப்போ நமக்கே இந்த கருத்து கணிப்பு வச்சு சீரியஸாக டிஸ்கஸ் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்து நம்மளை புஷ் பண்ணியிருக்காங்க.
ம், சிரிப்பு வருது,
டெஃபினட்டாக சிக்ஸ்டி த்ரீ பர்சன்ட்லாம் ஜெயிக்க முடியாது ஒரு புது கட்சினால.
வாய்ப்பே கிடையாது.
ஏன்னா இப்போ அரசியல் கட்சிகளுக்கும் மக்களுக்கும் கனெக்ஷன் இருக்கு.
ம்
ஸோ இப்போ திமுகவுக்கு ஒரு பெரிய கூட்டம் வாக்களிக்கிறாங்கன்னா திமுகவால் அந்த மக்களுக்கு ஏதோ ஒரு வகையில் நன்மை போய் சேருது, லாபம் போய் சேருது. திமுக கட்சிக்காரங்களுக்கும் கீழே இருக்கக்கூடிய கிரவுண்ட் கட்சிக்காரங்களுக்கும் மக்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. அவங்க ஏதோ ஒரு சர்வீஸை மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் அங்கே போகிறனால தான் கட்சி வந்து அந்த தொண்டர்களை ஹோல்டு பண்ணி வச்சிருக்கான். அதிமுக அதே மாதிரி கொஞ்சம் குரூப்புக்கு வந்து சில சாதிகளாக இருக்கலாம், சில வர்க்கங்களாக இருக்கலாம், ஒரு குறிப்பிட்ட குரூப்புக்கு அவனும் சில பெனிஃபிட்ஸை வந்து கொடுத்துட்டு இருக்கான். அதனால சில பேர் வந்து அவங்கள சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு இண்டிவிஜுவல் ஒரு கட்சிக்கு வாக்களிக்கிறான்னா ஏதோ சும்மா எம்ஜிஆருக்காக, கருணாநிதிக்காக, ஸ்டாலினுக்காக, இபிஎஸ்க்காகலாம் கிடையாது. அவனுக்கு அந்த கட்சியோட கட்சி கட்சியிலேருந்து நிறைய நலன்கள் அவனுக்கு வந்து சேருது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்போ நம்ம சிட்டியில் பார்க்கும்போது நமக்கு அது சரியாக புரிஞ்சுக்க முடியாது. சிட்டியில் இப்போ ஒரு மிடில் கிளாஸ் ஆள் இருப்பான், அப்பர் மிடில் கிளாஸ்னு வச்சுப்போமே, ஒரு ஐடி கம்பெனிலேயோ பாவம் அவங்களே நம்ம அட்டாக் பண்ண வேண்டாம், ஒரு பெரிய சம்பளம் வாங்குற ஒருத்தன் இருக்கான்னு வச்சுப்போம், ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வாங்குறான்னு வச்சுப்போம். அவங்களுக்கு பொலிட்டிக்ஸ் பெரிய மேட்ரு கிடையாது.
ம்.
ஏடிஎம்கே வந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, டிஎம்கே வந்தாலும் பிரச்சனை இல்லை.
ஓட்டே போட மாட்டாங்களே.
ஆமாம், எனக்கு எப்படியும் இந்த நூறுரூவா இரநூறுவா கரண்ட் பில் ஏறுறது எனக்கு பிரச்சனை கிடையாது. நான் ரேஷன் கடையை நம்பி நான் இருக்க போகிறது கிடையாது. எனக்கு ஹெல்த் பப்ளிக் ஹெல்த் கேரை நம்பி நான் இருக்க போகிறது கிடையாது. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ யார் இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. அப்படிப்பட்டவனுக்கு பாதிப்பு எதுவுமே கிடையாது. அவன் நினச்சா விஜய்க்கு போடலாம், பிஜேபிக்கு போடலாம், எந்த கட்சிக்கு போட்டாலும் அவனுக்கு பர்சனலாக எந்த பாதிப்பும் கிடையாது. அவன் ரொம்ப கேஷுவலாக முடிவெடுப்பான். அதே மாதிரி சின்ன பசங்க இருக்காங்கல்ல, ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது. அவங்க அவங்க அம்மா அப்பாவை சார்ந்திருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு யதார்த்த வாழ்க்கைன்றது கஷ்டங்கள்லாம் அவங்களுக்கு தெரியாது. ஸோ அவங்களும் பிடிச்ச மாதிரி அவங்களோட விருப்ப விருப்புக்காக அவங்க இவர் நல்லா அழகாக பேசுகிறாரு, இவர் சூப்பராக கவர்ச்சியான அரசியல் பண்ணுறாரு, நல்லா நமக்கு பிடிச்ச மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுறாரு அப்படின்றதெல்லாம் பண்ணலாம். பட் அதை தாண்டி சாதாரண மக்கள் வந்து ஒரு கட்சிக்கு குரூப்பாக ஓட்டு போடுறாங்கன்னா அது சில காரணங்கள் இருக்குது. ஸோ இப்போ விஜய் வராருன்னா இந்த திமுக ஓட்டு போடுறவன் அதிமுக ஓட்டு போடுறவன்லாம் உடனே அந்த கட்சி தூக்கி போட்டு அங்கே மாற மாட்டான்.
ம்.
அவனுக்கு தெரியும் எனக்கு நிறைய ரிஸ்க் இருக்குன்னு. ஏன்னா எனக்கு ஒவ்வொரு நாளும் என் வாழ்க்கையை ஓட்டுறதே ஏகப்பட்ட பிரச்சனை, கஷ்டப்பட்டு தான் நான் ஓட்டிகிட்டு இருக்கேன். இவனுக்கு நான் போட்டேன்னா இருக்கிறது என் கையை விட்டு போயிருமோ அப்படின்ற ஒரு இன்செக்யூரிட்டி அவங்களுக்கு இருக்கும். ஸோ அதனால் ஈஸியாக ஷிஃப்ட் ஆக மாட்டாங்க சாதாரண மக்கள்.
ம், ம். ம்.
யங்ஸ்டர்ஸ் ஈஸியாக ஷிஃப்ட் ஆவாங்க, அப்பர் மிடில் கிளாஸ் அதுக்கு மேலே இருக்க ஈஸியாக ஷிஃப்ட் ஆவான். மற்றபடி ஒரு எயிட்டி பர்சன்ட் மக்கள் பார்த்தோம்னா அவனை அங்கங்கேருந்து அது உங்களுக்கு தெரியும்.
அவ்வளோ சீக்கிரத்துல கொண்டு வர முடியாது.
இப்போ நாம் தமிழர் கட்சியே ஒன்லேருந்து எட்டு வரதுக்கு இவ்வளோ நாள் ஆகிருக்குன்னா அதுதான் ஒரு மேட்ரு.
ஓகே, யா.
அது அது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்.
நீங்கள் நான் நிறைய நல்லதெல்லாம் பண்ணுறேன் நீங்கள் சொன்னாலும் அவனுக்கு அந்த நம்பிக்கை வராது. ஏதோ கொஞ்சம் நெஞ்சம் வந்துட்டு இருக்கு, அதுவும் கையை விட்டு போயிருமோ அப்படின்ற ஒரு பயம் அவனுக்கு இருக்கும். எலெக்ஷன் கடைசியில் வரும்போது அதனால வேறு வழி இல்லாமல் கடைசியில் அங்கே போய் போட்டுருவாங்க.
ம், ம், ம்.
ஸோ அதனால எனக்கு என்னமோ இந்த பதினஞ்சு இருபது பர்சன்ட்ன்றதெல்லாம் ரொம்ப ஓவர் எக்ஸ்பெக்டேஷனாக எனக்கு படுது.
பதினஞ்சு இல்லையே, அறுபது விழுக்காடு.
இவங்க அதான் நான் சொன்ன மாதிரி கணக்கிலே கிடையாது இதெல்லாம்.
ம்.
நான் சொல்கிறது டிவியில் ரெகுலராக கொஞ்சம் நார்மலான ஆட்கள் வந்து சொல்கிறாங்கல்ல, ஃபிஃப்டீன்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, மேபி சில நேரங்களில் எயிட்டீன் கூட போயிடலாம்லாம் சில பேர் சொல்லி பார்க்குறேன் டிவிலலாம்.
ம்.
அதுவுமே கொஞ்சம் அதிகமாக தான் நான் பார்க்குறேன்.
ஒருவேளை கூட்டணி எல்லாம் வச்சா சேர்ந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கூட்டணி அவருக்கு சாத்தியம் இல்லை. கூட்டணி எப்படி போவாங்க? நீங்கள் பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்குறதுக்கு ஏன் யார் உங்களுக்கு கூட்டணி வருவாங்க?
ம். ம், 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 ம்.
இப்போ கூட்டணி ஒருத்தன் உங்ககிட்ட வரணும்னா அவனுக்கு முதல்ல நம்பிக்கை வேணும்ல. சரி, இவரோட நான் கூட்டணி வச்சா எனக்கு லாபம் இருக்கு, நான் ஜெயிக்கலாம்.
கண்டிப்பா.
இப்போ இப்போ இவ்வளோ சிக்கலை தாண்டி vck ஏன் டிஎம்கேவோட இருக்காங்க?
அவங்க வந்து திமுக கூட இருக்கிறதுனால அவங்களுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்கு, லாபம் இருக்கு.
அவங்க யோசிப்பாங்க ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, அதிமுக வீக்காக இருக்காங்க, திமுக எதிர்ப்பு வாக்குகள்லாம் ஸ்பிளிட்டாக இருக்குது, திமுக கூட இருக்குது எனக்கு புத்திசாலித்தனம் இருந்தால் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவன் கம்மியான சீட்ஸ் கொடுத்தாலும் பரவாயில்ல, என்னை அசிங்கப்படுத்தினாலும் பரவாயில்ல, எனக்கு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதுதான் அவன் வந்து ப்ரையாரிட்டியாக பார்ப்பான். விஜய் கூட போனால் எனக்கு சீட்ஸ் கொடுக்கும் கொடுப்பாங்க, மேபி நாற்பது சீட் கூட எனக்கு கொடுக்கலாம், நாற்பது சீட் கூட கொடுக்கலாம்.
ம்.
பட் கொடுத்தாலும் அது வின்னிங் சீட்ஸாக கன்வெர்ட் ஆகாதுல்ல.
கரெக்டு.
ஸோ அப்போ நான் எதுக்கு விஜய் கூட போகணும்? யாரும் போக மாட்டாங்க விஜய் கூட. ஸோ உங்களுக்கு கூட்டணி டெஃபினட்டாக கிடையாது விஜய்.
ம் ம் ம்
அப்போ விஜய்க்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் அவர் தனியாக இருந்து பெர்ஃபார்ம் பண்ணணும்.
ம் பர்ஃபார்ம் பண்ணி தன்னுடைய என்ன சொல்றது வேல்யூ என்ன அப்படிங்கிறத காட்டணும்.
ஃபைவ் பர்சன்ட் ஆமாம்,
ம்
அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் பர்சன்ட் எடுப்பாருன்னு நான் நினைக்கிறேன்.
ஐயோ, ரொம்ப குறைச்சி மதிப்பிடுறீங்களோ?
அட்லீஸ்ட் நான் சொல்கிறேன், மினிமம் ஒரு ஃபைவ் பர்சன்ட் எடுக்க வாய்ப்பு இருக்குது.
சரி. ம்
மேக்ஸிமம் மேபி ஒரு டென் பர்சன்ட் வச்சுப்போம் சேஃபாக.
ஓகே. ம் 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 ஓகேண்ணே. பல கருத்துக்களை ரொம்ப விரிவாக பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி.